வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் வந்து பண்ணி கொடுத்துருந்தோம். இது வந்து எங்கே பண்ணி கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tenkasi மாவட்டம் ஊத்துமலை பக்கத்தில் தான் இந்த இன்ஸ்டாலேஷனை பண்ணி கொடுத்துருக்குறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விவசாய இடத்துல வந்து மொத்தம் ஐநூறு அடி ஆழத்துக்கு borewell அமைச்சிருந்தாங்க. இந்த ஐநூறு அடி ஆழ borewell இருந்து நம்ம வந்து இரண்டு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்பை இன்ஸ்டாலேஷன் பண்ணி தண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கு பேசியிருந்தோம். அதே போல் நாம் வந்து ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சர் போட்டு மோனோபெர்க் பேனல் அமைச்சு அவங்களுக்கு வந்து ஐநூறு அடி ஆழத்துக்கு வந்து இரண்டு ஹெச்பி ஃபோரம் மோட்டாரை இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருந்தோம். நாம் இங்கே பயன்படுத்தி கொடுத்துருந்த ஃபோரம் மோட்டார் வந்து ஃபுல்லி எஸ்எஸ் மோட்டர், எஸ்எஸ் இம்பலருடைய மோட்டர். அது போக வந்து நம்ம வந்து ஃபோரம் டிரைவு மூணு வருஷம் வாரண்டியுடைய டிரைவையும் இங்கே அமைச்சு கொடுத்துருந்தோம். இந்த டிரைவ் மோட்டருக்கு மூணு வருஷம் வாரண்டியும் நாம் அமைச்சு கொடுத்த பேனலுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டியும் உடையது. நல்ல உயரமான ஹைலி எலிவேட்டட் ஸ்ட்ரக்சரை அமைச்சு கொடுத்து இந்த தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இந்த பேனல் டிரைவை வந்து ஓப்பன் ஏரியாவில் இருக்கிறதுனால இடி மின்னல்ல இருந்து பாதுகாக்கிறதுக்காண்டி இடிதாங்கியும் நம்ம ஒரு இருபது அடி உயரத்துக்கு அமைச்சு கொடுத்துருக்குறோம். ஸோ விவசாய இடங்களில் வந்து இடி மின்னல் தாக்குறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதுனால நம்மளோட எல்லா இன்ஸ்டாலேஷன்லையுமே பார்த்தீங்கன்னா இடிதாங்கி கட்டாயமாக அமைச்சு கொடுத்துருக்குறோம். ஸோ இது போல் வேறு உங்களுக்கு கிணறு, போரு, மற்ற இடங்கள்ல வந்து solar motor அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் solar water pump வந்து விவசாயிகளுக்கு அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது போக வந்து நீங்கள் வந்து ஆயில் மோட்டர் வச்சு விவசாயம் பார்க்குறீங்க, இல்லை பூந்தோட்ட சர்வீஸில் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, கரண்ட் வாங்க முடியாமல் இருக்குது, இதே போல் இடங்கள் இருந்தாலும் கண்டிப்பாக சொன்னீங்கன்னா நம்ம வந்து solar அமைச்சு கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி ஆறு, குளம், குட்டை எங்கேருந்து தண்ணி எடுக்கணும், விவசாயத்திற்கு எங்கேருந்து தண்ணி எடுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் நல்ல முறையில் எடுத்து கொடுத்துட்ருக்குறோம். இந்த அவுட்புட் தண்ணி பார்த்திங்கன்னா ஐநூறு அடி ஆழத்துலேருந்து ரெண்டு ஹெச்பிலேருந்து எடுத்து கொடுத்துருக்கிற தண்ணியோட அளவு ப்ரெஷர் நல்ல பிரமாதமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இல்லைன்னா இது ஒரு விவசாயிக்கு பிரயோஜனமாக இருக்கும் இந்த வீடியோ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.